ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். மீன ராசிக்கு மூணாம் வீட்டில் சஞ்சாரம் பண்ணிட்டு வர்ற குரு பகவான் அக்டோபர் மாதம் வக்கரமாக போகிறாருங்க. இந்த குரு வக்ர பெயர்ச்சியால் மீன ராசிக்கு நன்மையா தீமையா என்னவெல்லாம் நடக்கும், எதில் கவனமாக இருக்கணும், இது மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸ்கிப் பண்ணாமல் முழு வீடியோவையும் பாருங்கள். மீன ராசிக்கு ராசி அதிபதியாகவும் தொழில் ஸ்தானமான பத்தாம் வீட்டுக்கு அதிபதியாகவும் வரக்கூடிய குரு பகவான் கடந்த மே ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருந்து உங்கள் ராசிக்கு மூன்றாம் வீடான ரிஷபத்தில் சஞ்சாரம் பண்ணிட்டு வர்றாருங்க. இதோட பலன்களா தொழில் விஷயத்தில் குறைந்த முயற்சியில் அபரிமிதமான லாபம், தொழில் முன்னேற்றம், தொழில் விரிவாக்கம், செய்கிற வேலை அல்லது தொழில் இதனால் புகழ், மரியாதை, அந்தஸ்து, வேலையில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வுகள், பாராட்டுகள் மாதிரியான விஷயங்களும், உங்ககிட்ட இருக்கிற ஏதோ ஒரு ஸ்கில், அதாவது திறமையை உபயோகப்படுத்தி சம்பாத்தியம் இருந்துச்சுன்னா சிலர் ஓவர் நைட்டில் ஒபாமா ஆகிற விஷயங்கள் கூட கடந்த அஞ்சு மாதமாக நடந்துட்டுருக்கும். கூடவே தைரியம், தன்னம்பிக்கை, எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு கை பார்த்தரலாம் அப்படின்னு முயற்சி செய்கிற மனப்பான்மை, துணிந்து ஒரு விஷயத்தை பேசுறது, வாதம் விவாதம் செய்கிறது, இப்படி கடந்த அஞ்சு மாசமாக நல்ல பலன்களை கொடுத்த குரு அப்பப்போ கொஞ்சம் சிக்கல்களையும் கொடுத்தாரு. காரணம், தொழில் ஸ்தானத்துக்கு அவர் மறையிறதால தான். இந்த பலன் எப்படி இருக்கும்னா, தொழில் நல்லா போகும், வேலையில் பதவிகள் கிடைக்கும், கூடவே டென்ஷனும் இருக்கும். மீனராசியை பொறுத்தவரை உங்கள் ராசி அதிபதி குரு மூணாம் வீட்டில் இருக்கிறது, அது அவரோட பகை வீடான சுக்கிரன் வீடாக இருந்தாலும் பெரிய பாதிப்பை தராதுங்க. ஆனால் இந்த பலன்கள் எல்லாம் குரு நேர்கதியில் இருக்கும்போது தான். குரு வர்ற அக்டோபர் ஒன்பதாம் தேதி அவருடைய நேர்கதியில இருந்து வக்ரகதிக்கு மாறப்போறாருங்க. அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி நாலாம் தேதி வரை அவர் வக்ரகதியில தான் இருப்பார். மொத்தம் நூற்றி பத்தொம்போது நாட்கள், கிட்டத்தட்ட நான்கு மாதங்கள் குரு வக்ரகதியில தான் இருப்பாருங்க. இந்த வக்ர காலத்தில் குரு எப்படி பலன் கொடுப்பாருன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி வக்ர நிலை எப்படி வேலை செய்யும்னு பார்த்துடலாங்க. எந்த ஒரு கிரகமும் ராசிக்கு இயற்கையாகவே சுப ஆதிபத்தியத்தை செய்யக்கூடிய கிரகமாக இருந்தால் அதோட வக்ர நிலையில எதிர்மறையான பலன்களை செய்யும். இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக உங்கள் ராசிக்கு அசுப ஆதிபத்தியம், அதாவது அஷ்டமஸ்தானம்னு சொல்லக்கூடிய எட்டாம் வீடு, ஆறாம் வீடு, பன்னிரெண்டாம் வீடு, பாதகஸ்தானம், இது மாதிரியான அசுப ஆதிபத்தியங்கள் வகிக்கக்கூடிய கிரகங்கள் வக்ரமானா அந்த ஆதிபத்திய ரீதியில தன்னுடைய காரகம் மூலமா நற்பலன்களை செய்யும். சுருக்கமாக சொல்லணும்னா இயற்கையாகவே ராசிக்கு நல்லது செய்கிற கிரகம் வக்ர நிலையில எதிர்மறையான பலன்களை செய்யும்.
இயற்கையாகவே ராசிக்கு கெட்டது செய்கிற கிரகமாக இருந்தால் வக்ர நிலையில் நன்மையை செய்யும். குரு தான் மீனராசிக்கு அதிபதி, பத்தாம் கேந்திரத்துக்கும் அதிபதி. அப்போ உங்கள் ராசிக்கு குரு ஆதிபத்திய ரீதியாக ஒரு முழுமையான சுபகிரகம். அவர் வக்கரமாகிறது சில தீய பலன்களை உறுதியாக கொடுக்குங்க. சரிங்க சார், தீய பலன்கள் எந்த வழியில் நடக்கும்? குருவுடைய ஆதிபத்தியமான ஒன்றாம் வீடு பத்தாம் வீடுகளுடைய இயற்கையான காரகங்களில் குருவுடைய கிரக காரங்களையும் இணைத்து கெடுபலங்கள் இருக்கும். ராசி அதிபதி தைரிய வீரிய வெற்றி ஸ்தானமான மூன்றாம் வீட்டில் வக்கரமாகிறதால உங்கள் தன்னம்பிக்கை மற்றும் தைரியத்தில் தான் கை வைக்கும். இவ்வளவு நாளாக எந்த ஒரு விஷயத்தில் தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் இருந்தீங்களோ அதில் ஒரு இனம் புரியாத பயம் ஏற்படும். வெளிப்படையாக அது தெரியாதுன்னாலும் அது உங்கள் ஆழ்மன ரீதியாக இருக்கும். நல்ல வாய்ப்புகளை தவற விடுவீங்க. பிரச்சனையில் கொண்டு போய் விடுற வாய்ப்புகளை தேர்ந்தெடுப்பீங்க. சிலருக்கு வேலையாக இருந்தாலும் தொழிலாக இருந்தாலும் உங்களுடைய வேலை ஆட்களோ உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்களோ உங்கள் வார்த்தைக்கு எதிராக நடந்துக்குவாங்க. மூன்றாம் வீடு கம்யூனிகேஷனுக்கான வீடு. இன்னும் சொல்லப்போனால் மிஸ்கம்யூனிகேஷனால் சில பிரச்சனைகள் வரலாம். தொழில் அல்லது குடும்பம் இந்த ரெண்டு இடத்துலையும் நீங்கள் ஒன்று சொல்ல போய் அது வேற மாதிரி ப்ரொஜெக்ட் ஆகி அதனால உங்களுக்கு பிரச்சனை, சங்கடம், நஷ்டங்கள் வரலாம். உதாரணமாக தொழிலில் உங்கள் எம்ப்ளாயி கிட்ட ஒரு வேலையை சொல்கிறீங்க, அதை தப்பாக உள்வாங்கிக்கிட்டு அவங்க ஏதோ ஒரு வேலையை செஞ்சு கடைசியில் கஸ்டமர்கிட்ட நீங்கள் தான் பதில் சொல்லணுங்கிற ஸ்டேஜுக்கு கொண்டு வந்து விட்டுரும். வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து பேசுங்க, நிதானமாக பேசுங்க, தெளிவாக பேசுங்க. குரு தனகாரகன். அவர் வக்கரமாகிறது தொழில்லையோ குடும்பத்திலேயோ பணப்புழக்கத்தை தடை செய்யும். சிலருக்கு கடன் வாங்கி மாட்டிக்கிற சூழ்நிலைனா, சிலருக்கு கடன் கொடுத்து திருப்பி வராமல் மாட்டிக்கிற சூழ்நிலைன்னு கொஞ்சம் பணம் அப்படி இப்படி அல்லாடதாங்க செய்யும். சிலர் வரட்டு கௌரவத்தால் நல்ல வாய்ப்புகளை தவற விட்டுருவாங்க. லாபம் தரக்கூடியவங்களை பகச்சுக்குவாங்க. நீங்கள் ஏதும் சொல்லாமலேயே நீங்கள் சொன்னதா வதந்திகள் பரவலாம். தொழிலில் அல்லது வேலையில் எப்பவும் கூட இருக்கிறவங்க மேலே ஒரு கண்ணு இருக்கட்டும். ஏன்னா தொழில் ஸ்தானாதிபதி மூன்றாம் வீட்டில் வக்கரமாகிறார். மூன்றாம் வீடுங்கிறது அக்கம் பக்கத்தை குறிக்கக்கூடியது. பக்கத்திலேயே உட்கார்ந்து வேலை செஞ்சிட்ருப்பாங்க. அவங்க வேலையை செய்கிறாங்களோ இல்லையோ, உங்கள் வேலைக்கு மேலதிகாரிகள் கிட்ட நல்லா செஞ்சு விட்டு போயிடுவாங்க. மூன்றாம் வீடுங்கிறது பக்கத்து வீட்டுக்காரர்களையும் குறிக்கும். அண்டை வீட்டாரோடு இருந்து வந்த சுமூகமான உறவு இப்போ பாதிக்கப்படலாம். நீங்கள் கொஞ்சம் ப்ராட் மைண்டடாக இருக்கிறது நல்லது. சிலருக்கு வேலையில் லாங் லீவ் போட வேண்டிய சூழ்நிலைகள் வரும். சிலருக்கு கட்டாய ஓய்வு மாதிரியான அமைப்புகள் வரலாம்.
அரசியல்வாதிகளுக்கு கொஞ்சம் சாதகமில்லாத காலகட்டம். ஏற்கனவே ராசியில் இருக்கிற ராகு இல்லாத விஷயங்களை இருக்கிற மாதிரி காமிச்சு மேஜிக் பண்ணிட்டு இருக்காரு. இதில் இந்த குரு வக்ர நிலை வேற. யாராவது போடுற ஜால்ராவை நம்பி எதுலையாவது இறங்குனா கடைசியில் எதுவுமே இல்லாமல் போயிடும். அரசு அதிகாரிகளுக்கு அலைச்சல், டிரான்ஸ்ஃபர் போன்ற விஷயங்கள் தேடி வரும். எழுத்து மற்றும் கலைத்துறையில் இருக்கிறவங்க மதம் சார்ந்து எதையாவது பேசி அல்லது எழுதி பிரச்சனையில் மாட்டிக்கொள்ள வேண்டாம். நல்ல விஷயங்கள்னு பார்த்தா ஐந்து மாதமாக குருவால் இருந்த கழுத்து, கை கால் வலிகள் கொஞ்சம் குணமாகும். மூன்றாம் இடம் கழுத்து மற்றும் கைகளை குறிக்கக்கூடியது. பத்தாம் இடம் கால் மூட்டை குறிக்கக்கூடியது. கூடவே இயர், நோஸ் அண்ட் த்ரோட்டுன்னு சொல்லக்கூடிய இஎன்டி பிரச்சனைகள் சரியாகும். சிலருக்கு புதிய தொழில் தொடர்புகள் கிடைக்கும். சிலருக்கு பல நாள் பகையாக இருந்த உறவுகள் நட்பாகும். குறுகிய பயணங்களால் எதிர்பாராத சந்திப்புகளும் அதனால் ஆதாயங்களும் உண்டுங்க. வித்தியாசமான டிசைன்கள் கொண்ட நகைகள் வாங்குகிற yogam இருக்கு. விலை உயர்ந்த ஆடைகள் வாங்கும் yogam. சொகுசு வாகனங்கள் வாங்க உங்கள் சேமிப்புகள் உபயோகமாகும். அது ஒரு விதத்தில் விரயம்னு பார்த்தாலும் it's a pleasure அப்படிங்கும்போது உங்களுக்கு நல்லது தான். இந்த குரு வக்ர பெயர்ச்சி பத்தாதுன்னு உங்கள் தன பாக்கியாதிபதி செவ்வாயும் அக்டோபர் இருபதாம் தேதி மிதுன ராசியில இருந்து பெயர்ச்சி ஆகி கடக ராசியில நீச்சமாகிறாருங்க. அதனால பணத்தை கையாளுறதுல ரொம்ப கவனம் தேவை. மீன ராசிக்காரர்கள் குரு வக்ர பெயர்ச்சியுடைய எதிர்மறையான பலன்கள் குறைய வியாழக்கிழமை சுக்கிர ஓரையில சுவாமிமலை முருகனையோ தட்சிணாமூர்த்தியையோ வழிபடுவது ரொம்பவே சிறப்புங்க. உங்கள் கெடு பலன்களை குறைக்கும். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் மீனராசி நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்க நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.